ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to Kalai Amudham Chandrasekhar YouTube channel. இந்த சேனலில் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. வெற்றிக்கு முதற்படி வந்து நம்ம தொடர்ந்து முயற்சிக்கிறதும் பயிற்சி பெறுவதுமே என்ற வரிகளுக்கு நம்ம வந்து எக்ஸாம்ஸ்க்கு படிச்சிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காம்படிட்டிவ் எக்ஸாம் பார்ட் 7. இது இந்த போட்டித் தேர்வுகளுக்கு வந்து நடப்பு நிகழ்வுகள் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு எந்த போட்டித் தேர்வுகளும் வராது. அதனால் நம்ம சேனலை நிறையவே கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்து உங்களோட வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், பள்ளிகளின் தூதர்களாக யாரை நியமிப்பதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது அப்படின்னா சாதனை படைத்த முன்னாள் மாணவர்கள். செகண்ட் கொஷின், இந்தியாவில் 300 பணக்கார குடும்பங்களில் முதன்மையாக உள்ள குடும்பம், ஃபஸ்ட் இடத்துல இருக்கிற குடும்பம் எது அப்படின்னா அம்பானி அவர்களோட குடும்பம் தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அடுத்த கொஷின், ஆமா சன்மான் திட்டம். ஆமா சன்மான் திட்டம் வந்து எந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா நம்ம டெக்ஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா அசாம்னு கொடுத்துருப்போம். அது தவறுதலாக மாற்றி டைப் பண்ணிட்டோம், மன்னிக்கவும். அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கிம். ஆமா சன்மான் திட்டம் வந்து சிக்கிம் மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் கொஷின், 13ஆம் நூற்றாண்டை சார்ந்த போர் வீரரின் நடுக்கல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? தமிழகத்தில் சேலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டாவது கேபிள் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? கர்நாடகா. அடுத்த கொஷின், இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க கொஷினோட ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் சொல்ல சொல்ல அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் டைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து எத்தனை கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த கொஷின், உலகிலேயே மிக நீளமான முதல் சரக்கு ரயில் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? அதாவது உலகத்தில் மிக நீளமான சரக்கு ரயில் வந்து 2 அறிவிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு நீளமான சரக்கு ரயில் எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்திரேலியா. ஒன்றுனா ரெண்டாவது ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதுமாதிரி ரெண்டாவது கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அதுலேயே உலகிலேயே மிக நீளமான இரண்டாவது சரக்கு ரயில் எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னா நம்ம இந்தியாவில் தான். அடுத்த கொஸ்டின், உலகிலேயே மிக நீளமான இரண்டாவது சரக்கு ரயில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இயங்குகிறது அப்படின்னா உத்தரப்பிரதேசம்.
இந்தியாவில் மிக நீளமான வந்தே பாரத் சேவை எந்த இரு நகரங்களை இணைக்கிறது? அஜ்னி டு புனே. அடுத்த கொஷின், ஜப்பான் மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2007. அப்போதைக்கு முதல்வர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் மு. கலைஞர் கருணாநிதி அவர்கள். அப்போ வந்து 15 மாவட்டத்துக்கு வந்து அதை கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ வந்து அதில் ஒரு 7 மாவட்டத்தை இணைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். முதலில் விண்வெளியை சுற்றி வந்த வரலாற்று சாதனை படைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு சிலர் இருக்காங்க. அதில் ஒரு நபரோட பேர் இங்கே கொடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்ஸ் லெவல். இவர் வந்து தற்போதைக்கு இல்லை, காலமாயிட்டார். அடுத்த கொஷின், அதாவது உங்களுக்கான கேள்வி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் 2024 2025 இந்த ஆண்டில் ஏற்றுமதி உற்பத்தியில், அதாவது ஏற்றுமதியில் வந்து முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் எது? ரெண்டாவது கொஷின், 2024 2025 ஏற்றுமதியில் அதிகமாக ஏற்றுமதி செய்கிறதுல வந்து செகண்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய மாநிலம் எது? அதே தொடர்பான தேர்ட் கொஷின், 2024 2025 அதிக ஏற்றுமதி செய்த மூன்றாவது மாநிலம் எது? இந்த 3 கேள்விகளுக்கும் உரிய பதில்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளோட வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களோட என்ன ஓட்டத்தின்படி நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் போடக்கூடிய லைக் தான் வந்து எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். பெரும்பாலும் வாட்ச் பண்ண வரைக்கும் லைக்ஸ் வரதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அந்த சேனலை எடுத்து சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நம்ம சேனலோட வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங் டேஸில் திங்கள் டு வெள்ளியில் மாலை 4 மணிக்கும், அடுத்தது ஹாலிடேஸில் சனி ஞாயிறில் வந்து காலையில் 5 மணிக்கும் வருது. தொடர்ந்து வாட்ச் பண்ணுற உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நல்ல நல்ல தரமான கேள்வி பதில்கள் வந்து உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. TNPSC, TRB, TET, NET, SLET இதுக்கெல்லாம் போடலான் இருக்கோம். இப்போதைக்கு வந்து டிஆர்பிக்கும் டிஎன்பிஎஸ்சியும் போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட் டெட்டுக்கும் நெட்டு ஸ்லெட்டு போன்ற போட்டித் தேர்வுகளுக்குரிய கேள்வி பதிலெலாம் போடலான் இருக்கோம். அதனால் உங்களுடைய ஆதரவு என்றும் என்றும் எங்களுக்கு தேவை. நாங்கள் என்றும் உங்களது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தேர்வுகளுக்கு பயனுள்ள கேள்விகளை பதில்களை தருவோம் என்று கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.